அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் பெற்றுவாங்க.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமுறை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தராது போயிட்டும் ஒரு நாள் அனைவர் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம. நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
காரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் நோய் தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் நோய் சுப்பிரதாயத்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவிபணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோயிற்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலார் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்ற மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பிடிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
உம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கோரக்கர் பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமேடை இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதார்.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தி சட்டைநாதர், மூப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சம் நந்தேவர், கோப்பான கோரக்க பதஞ்சலியார், குருமேடை காட சண்டிகேசர், வாப்பான வாரத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி இரண்டோது அஷ்ட சித்திதனை இவர் குளிகை இவார், அகத்தியனை கஷாய விடமிவார், கோசத்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமாண்டோது அஷ்டசித்தனைவார் குளிகைவார், அகத்தியரை கஷாய விடமிவார், அப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியனை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர் தான் ஐக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் ஆனையாச்சு.
அகத்தியை தான் மிக்கத்தில் பிறந்த யோகி 1008 எண்ணமெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
முகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி விழுந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இடையே எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோயிற்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரியவும். 2/10/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, விதை கொத்தமல்லி துவையல், அவியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு DEVCARE SOLUTION நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள். உயர் திரு DEVCARE SOLUTION நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள், சென்னை மூலைக்கரைப்பட்டி, தென்காசி மற்றும் USA. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி தேவ்கர் ஊழியர்களும் அவர்கள் நிர்வாகத்தார்களும் அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் காரியமும் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டி.
இதை கொடுத்துட்டு வாங்க. அப்புறம் இன்னொன்று இருக்கு, வரிசையில் நிற்காம வாங்க. அங்கே துவையல் இருக்கு, வாங்கிடுங்க. கொஞ்சம் பொரியல் இருக்கு, வாங்கிடுங்க. வாங்கிட்டு அதை ஐயாட்ட கொடுத்துட்டு நீங்கள் வாங்க, இன்னொன்று உங்களுக்கு தரேன். Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 2-10-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, அவியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய விதை கொத்தமல்லி துவையலுமா இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு DEVCARE SOLUTION நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள், அவர்கள் குடும்பத்தார்கள், சென்னை மூலக்கரைப்பட்டி, தென்காசி மற்றும் USA. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு DEVCARE SOLUTION நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள், சென்னை USA மற்றும் மூலக்கரைப்பட்டி, தென்காசி, திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ற காரியம் வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்போம் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமः.
நீங்க சாப்பிட்டுட்டு கஞ்சி வாங்க வேண்டியதானே? ஆமாம், அவங்க தான். அவியல் இருக்கு, விதை கொத்தமல்லி துவையல் இருக்குமா, வாங்கிக்கோங்க. அம்மா குடிச்சிட்டு போங்கம்மா. வாங்க, முன்னாடி வந்துருங்க.
தொகையில் மட்டும்.
அவியல் வேண்டாமா?